வணக்கம். ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு எதிரி விமானங்களை துல்லியமாக தாக்கியுள்ளதென்று விமானப்படை கூறியுள்ளது. அத்துமீறி வரும் எதிரி நாட்டு விமானங்களையும் ஏவுகணைகளையும் வானிலேயே வைத்து சுட்டு தவிடுபொடியாக்கும் திறன் கொண்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கட்டமைப்பின் பரிசோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. பகவான் கிருஷ்ணரின் கையில் உள்ள சுதர்சன சக்கரம் எதிரிகளை வீழ்த்தும் திறன் வாய்ந்ததென்பதை நாம் அறிவோம். அதனால் எல்லையில் சீனா, பாகிஸ்தான் ஆகிய இருபுற சவால்களையும் சிதறடிக்கும் வகையில் களமிறங்கி இருக்கும் சக்கர வியூகதாரியான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பிற்கு சுதர்சன் பாதுகாப்பு கட்டமைப்பு என்று பெயரிடப்பட்டுள்ளது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளுக்கு சுதர்சன் ஏவுகணைகள் என பெயரிடப்பட்டுள்ளன. இந்த சுதர்சன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உலகின் அதிநவீன வான் பாதுகாப்பு கட்டமைப்பாகும். எல்லையில் பாதுகாப்பு கட்டமைப்புகளை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை மும்முரமாக மேற்கொண்டு வருகிறது மத்திய அரசு. அதன் பாகமாக முப்படைகளையும் நவீனப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் விமானப்படைக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் ரஷ்யாவிடமிருந்து முப்பத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ஐந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க india russia இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டது. அமெரிக்காவின் பொருளாதார தடை எச்சரிக்கையையும் மீறி போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தின்படி மூன்று எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை இதுவரை விநியோகித்துள்ளது ரஷ்யா. எதிரிகளையும் எதிரிகளின் கைகளில் உள்ள ஆயுதங்களையும் அவர்களின் வியூகங்களையும் சிதறடித்து வீழ்த்தும் திறன் கொண்ட சுதர்சன சக்கரத்தின் பெயர் அந்த கட்டமைப்பிற்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு அதிலுள்ள ரெடார் கட்டமைப்பின் மூலம் நானூறு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கும் பகுதிகளை துல்லியமாக கண்காணிக்கும். அந்த பரப்பளவிற்குள் வரும் ஏவுகணைகள், விமானங்கள், ட்ரோன்கள் குறித்து எச்சரிக்கை சமிக்ஞையை உடனடியாக கட்டுப்பாட்டு அமைப்பிற்கு அனுப்பும். தொடர்ந்து கட்டளையை பெற்றதும் எதிரி நாட்டு விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் எதுவாக இருந்தாலும் குறிவைத்து ஏவுகணைகளை வீசி ஆகாயத்திலேயே அழித்துவிடும். அவ்வாறு ஒரே நேரத்தில் எண்பது இலக்குகளை குறிவைத்து ஏவுகணைகளை வீசி தகர்க்க வல்லதாகும் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு. இந்தியா வாங்கியுள்ள அந்த வான் பாதுகாப்பு அமைப்பைத்தான் இப்போது இந்திய விமானப்படை பரிசோதித்துள்ளது. பரிசோதனையின் போது எண்பது சதவிகித எதிரி விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை வானிலேயே சுட்டு தகர்த்திருப்பதாக விமானப்படையின் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மீதமுள்ள விமானங்கள் இந்திய எல்லைக்குள் இலக்குகளை தாக்காமலேயே, அதாவது தாக்குதலை கைவிட்டுவிட்டு திரும்பி தப்பிச் சென்றதாகவும் சில விமானங்கள் வான் பாதுகாப்பு அமைப்பால் இடைமறிக்கப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக உண்மையான போர் விமானங்களும் எதிரி விமானங்களாக பாவித்து பயன்படுத்தப்பட்டன என்று கூறப்படுகிறது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணையின் செயல்பாடு விமானப்படைக்கு முழு திருப்தியை அளித்துள்ளதென்று தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது மூன்று எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு இந்தியாவிற்கு வந்துவிட்ட நிலையில் மீதமிருக்கும் இரண்டு தொகுப்பை ரஷ்யா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனா தமது எல்லையில் வான் பாதுகாப்பை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தி வரும் நிலையில் அதை மிஞ்சும் விதத்தில் இந்தியாவும் மிகப்பெரிய அளவில் வான் பாதுகாப்பை பலப்படுத்தி வருகிறது.
இந்திய விமானப்படையில் சமீபத்தில் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட எம் ஆர் எஸ் ஏ எம் மற்றும் ஆகாஷ் ஏவுகணைகள், இஸ்ரேல் தயாரிப்பு ஸ்பைடர் ஏவுகணைகளும் சேர்க்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லையில் உட்கட்டமைப்புகளை ஏற்படுத்தினால், அடிப்படை வசதிகளை உருவாக்கினால் சீனா கோபமடையும் என்று எண்ணி அதனால் எல்லையில் வசதிகளை மேம்படுத்த வேண்டாம், அதுதான் சிறந்த ராஜதந்திரம் என்று கருதியிருந்தது முந்தைய காங்கிரஸ் அரசு நீண்ட காலமாக. இந்த விஷயத்தை அந்த கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஏ கே ஆண்டனியே நாடாளுமன்றத்தில் கூறியுள்ளார். ஆனால் இன்று நிலைமை முற்றிலும் மாறிவிட்டுள்ளது. எல்லையில் இந்தியாவின் நகர்வுகளைக் கண்டு உண்மையில் எதிரி நாடுகள் பயந்து போயுள்ளன என்பது உண்மையாகும். இந்தியா இவ்வாறெல்லாம் செய்யும் என்று அவர்கள் கனவில் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். தற்போதைய அரசு நாட்டின் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து எல்லை நெடுகிலும் எதிரி நாடுகளின் ஏற்பாடுகளை விட அதிக அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அதிநவீன ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் பெருமளவில் பாதுகாப்பு விஷயத்தில் உட்படுத்தியுள்ளது பாரதம். அதன் ஒரு பாகமாகத்தான் இந்த சுதர்சன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பும் சீனா பாகிஸ்தான் எல்லையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது.